சங்கையுள்ள பெண் வடிவம் தான் எடுத்தான் கோபாலன்.
சங்கை நல்ல பெண் வடிவம் தான் எடுத்தார் கோபாலன்.
16 வயது கொண்ட பருவம் உள்ள பெண்ணை போல.
16 வயதுடைய பருவம் உள்ள பெண்ணை போல.
முன்னழகும் பின்னழகும், முன்னழகும் பின்னழகும்,
ஏ முன்னழகும் பின்னழகும், முன்னழகும் பின்னழகும்,
மேத்தி போல வடிவழகும்,
நேத்தி போல வடிவழகும்.
ஏ அப்படி அந்த நாராயணனும் அழகான பெண் ரூபம் எடுத்து,
சரி ஐயா. ஆமா ஆமா, அழகிய ஒரு பெண் அவதாரம் எடுத்து, சரி,
அங்கே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடக்கும் இடத்துக்கு வருகிறார்.
ஆமா, பாற்கடலை நோக்கி வருகிறார்.
ஏ தேவர்களே, ஏ அசுரர்களே, எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க?
ஏ அசுரர்களே, ஐயா, எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க?
சண்டை போடாதீங்க.
சண்டை போடாதீங்க. என்ன காரணம்? என்ன சண்டை சொல்லுங்க.
அதான் எதுக்கு சண்டை? அந்த கலசத்தை ஏண்ட கொடுங்க.
ஆமா, அமிர்த கலசத்தை என்னிடம் கொடுங்க ஐயா.
எதுக்கு சாண சண்டை போடுறீங்க?
ஆமா, கொண்டாங்க, நான் பகிர்ந்து தாரேன் உங்களுக்கு.
அப்படி சொல்லி தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமும்
சரி, ஆமா ஆமா, தேவர்களை ஒரு புறமாகவும் அசுரர்களை மறுபுறமாகவும் ஆமா அமர வைத்தார்.
அமர வைத்து, தேவர்கள் இருக்கும் இடத்திற்கு மட்டும் அந்த தேவாமிரத்தை பகிர்ந்து கொடுத்து,
ஆமா ஐயா. ஆமா, அமிர்த கலசத்தை தேவர்கள் இருக்கக்கூடிய வரிசையிலே ஆரம்பித்தார் நாராயணன்.
அப்படி தேவர்களுக்கு மட்டும் அந்த அமிர்தத்தை பகிர்ந்து கொடுத்து,
சரி, ஆமா, நாராயணன் அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டுமே அருந்த கொடுத்தார்.
அமிர்தத்தை காலி செய்து விட்டு கலசத்தை கீழே போட்டு உடைச்சிடுறாரு.
சரி, ஆமா, அமிர்தமானது முடிய கலசத்தை கீழே போட்டு உடைத்து விட்டார்.
பார்த்தார்கள் அசுரர்கள்.
ஆமா,
ஏ தேவர்களே, நீ என்ன சொன்னீங்க?
ஏ தேவர்களே, என்ன சொன்னீங்க?
பாற்கடல்ல கடைஞ்சா கூட சேர்ந்து கடைஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாதி பங்கு தாரம் என்று தானே சொன்னீங்க.
ஆமா ஆமா ஐயா. ஆமா, இரண்டு பேருக்கும் பங்கு வைத்து தானே சாப்பிடணும்னு சொன்னீங்க.
இப்படி உங்களுக்கு மட்டும் அமிர்தத்தை பங்கு வச்சுட்டு,
ஆமா ஆமா ஐயா, வில்லு அடிச்சது 6 பேர் அடிச்சுட்டு நீங்க மாத்திரம் பணத்தை சுருட்டிட்டு போனா எப்படி?
அப்படியா?
குத்துன காசுல பாதி தரணும்ல.
கண்டிப்பா போகும்போது எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருங்க.
அப்படியே சரி.
அப்படி எங்க உங்களுக்கு மட்டும் அமிர்தத்தை பங்கு வச்சுட்டு,
ஆமா ஐயா. ஆமா, வந்த நாராயணனும் உங்களுக்கு மாத்திரம் அமிர்தத்தை கொடுத்தார்.
இப்படி எங்களை ஏமாத்துங்களா எப்படி என்று சொல்லி தேவரிடத்திலே அசுரர்கள் எல்லாம் சண்டைக்கு போறாங்க.
சரி, ஆமா ஐயா.